முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் 26ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூலை மாதம் 10ஆம் நாள். இன்று வியாழக்கிழமை. இனி உங்களுக்கான இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி, துரிதமாக செயல்பட்டு இன்று வருமானத்தை பெருக்குவீர்கள். பரணி, குடும்பத்தில் சுபகாரியங்கள் பேசுவீர்கள். தனவரவு உண்டு. கார்த்திகை, ஏற்கும் புதிய பொறுப்புகளில் உங்கள் நிர்வாக திறமை புலப்படும். பொருளாதார வளர்ச்சி உண்டு. ரோஹிணி, தனவரவு பணப்புழக்கம் அதிகரித்தாலும் மனதில் இடம் புரியாத பதட்டங்களும் வீண் விமர்சனங்களையும் சந்திக்க நேரிடும். மிருகசீஷம், உறவினர் வருகை சங்கடத்தை கொடுக்கும். வாகன பராமரிப்பு செலவு கூடும். திருவாதிரை, நீண்ட நாளாக திட்டமிட்டிருந்த பயணங்களை எல்லாம் இன்று செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். புனர்பூசம், நீண்ட நாள் கழித்து பால்ய நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். புதிய நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். பூசம், தொழிலில் பணிச்சுமை கூடினாலும் அதை நேர்த்தியாக செய்வதன் மூலம் செல்வாக்கு உயரும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். ஆயில்யம், நண்பர்களால் பணிச்சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் லாப வருமானங்கள் அதிகரிப்பதால் அதை சுமையாக கருதாமல் சுகமாக கருதுவீர்கள். மகம், உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய விருப்பங்கள் தடைதாமத்துடன் நிறைவேறும். பூரம், தொழிலில் நீங்கள் விரும்பிய காரியங்களை விரும்பியபடி செய்து என்று மகிழ்ச்சி அடைவீர்கள். உத்திரம், உங்கள் தலைமை பண்பினால் விரும்பிய காரியங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். அஸ்தம், உங்கள் திறமையிலும் திட்டங்களும் வெற்றி பெறுவதால் உங்கள் செல்வாக்கு உயரும். சித்திரை, நீண்ட நாட்களாக பழகி வந்த உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சுவாதி, விரும்பிய பயணங்கள் ஏற்படுவதில் சில தடைதாமதங்கள் ஏற்படும். விசாகம், உங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்த கடின முயற்சிகளை இன்று மேற்கொள்ள வேண்டி வரும். அனுஷம், உங்கள் வாக்கு திறமையாலும் தெளிவான திட்டங்களாலும் தொழில் இலக்குகளை எளிதில் அடைந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். கேட்டை, உங்கள் வாக்கு திறமையாலும் தெளிவான திட்டங்களாலும் உங்கள் செல்வாக்கை காப்பாற்றிக் கொள்வீர்கள். மூலம், ஒரு தொழில் மாற்றங்களுக்கான தெளிவான திட்டங்களை இன்று பிளான் பண்ணுவீர்கள். பூராடம், தொழிலில் நீங்கள் செய்யும் மாற்றங்கள் வெற்றியையும் லாபத்தையும் குறிக்கும். உத்திராடம், தொழில் செய்யும் இடத்தில் பெண்களால் ஏற்படும் பிரச்சனைகளை உங்கள் திறமையால் சமாளிப்பீர்கள்.
திருவோணம் நீண்ட நாட்களாக அடைய முடியாத தொழில் இலக்குகளை எல்லாம் இன்று வெற்றிகரமாக செய்து முடித்து வரலாற்று சாதனை புரிவீர்கள். அவிட்டம் தொழில் இலக்குகளை நீங்கள் எளிதில் அடைந்தாலும் அதனால் கிடைக்கக்கூடிய பண வரவுக்கு சில தடை தாமதங்கள் ஏற்படும். சதயம் திட்டமிட்ட நீண்ட பயணங்களை இன்று செய்வதில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அதனால் வருமானம் லாபங்கள் அதிகரிக்கும். பூரட்டாதி இன்று குழந்தைகளால், அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகளால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். உத்திரட்டாதி நீங்கள் இன்று எடுக்கும் முயற்சிகள் திறமைகள் எல்லாம் எதிர்ப்புகள் விமர்சனங்களுக்கிடையில் சிக்கி தவிக்கும். ரேவதி இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் திட்டங்கள் எல்லாம் விரும்பியபடி நடந்தேறி உங்களை மகிழ்விக்கும். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.